அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் ஸ்டார் ரஜினியின் வீடு மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் இல்லமும் போயஸ் கார்டனில் தான் இருக்கிறது. அந்த சமயத்தில் போலீசார் ரஜினியை வெளியில் செல்லும் போதெல்லாம் தடுத்து நிறுத்தி கடுப்பேற்றி விட்டனர். ஜெயலலிதாவின் வீடு இருந்த சாலையின் வழியா யாருமே செல்லக்கூடாது, ரோட்டில் பார்க்கிங் செய்யக்கூடாது என்று ஒவ்வொரு முறையும் சூப்பர் ஸ்டாரை சூடேற்றினர். ஒரு நாள் ரஜினி நடு ரோடு என்று கூட பார்க்காமல் அருகில் இருந்த ஒரு பெஞ்சை போட்டு அதில் அப்படியே உட்கார்ந்து விட்டார். போலீஸ் அதிகாரிகளும் பயந்து கெஞ்சினார்கள். பல மணி நேரம் ஆகியும் போராட்டம் செய்வது போல் அங்கேயே உட்கார்ந்து விட்டார். அந்த சமயத்தில் ரசிகர்களும் கூடிவிட்டதால் சூப்பர் ஸ்டாருக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்துவிடும் என பாதுகாப்பில் இருந்த போலீசார் சமாதானம் செய்ய முன்வந்தனர். இதெல்லாம் ஜெயலலிதாவின் தூண்டுதலின் பெயரில்தான் பாதுகாப்பு அதிகாரிகள் குடைச்சல் கொடுத்ததாக ரஜினிக்கு ஜெயலலிதாவின் மீது கோபம் இருந்தது. ஆனாலும் அதை மூஞ்சிக்கு நேராக காட்ட முடியாமல் அவருடைய படங்களின் மூலம் எதிர்த்து பேசினார். தலைவருக்கு தன்னுடைய ஸ்டைல் பெரும்பலம். அவருடைய ஐந்து படங்களில் போட்ட பஞ்ச் டயலாக் ஜெயலலிதாவின் மீது அவர் எவ்வளவு காண்டில் இருந்துள்ளார் என்பது ரசிகர்களுக்கு புரிந்துவிட்டது. மாப்பிள்ளை அத்தை, நீங்க தமிழ்நாட்டுக்கே ராணி மாதிரி, நான் தமிழ்நாட்டுக்கே எதுக்கு விடுங்க, எல்லோருக்கும் தெரியும் என்று மாப்பிள்ளை படத்தில் ரஜினி அரசியல் பஞ்சு பேசியிருப்பார். இதை ஜெயலலிதாவை மனதில் வைத்துக் கொண்டுதான் சூப்பர் ஸ்டார் பேசியது ஊர் அறிந்தது. மன்னன், நான் பெண்ணை மதிப்பேன், தலை வணங்குவேன், ஆனா உங்களை மாதிரி மதம் பிடிச்ச பெண்ணை பார்த்தா என்னை விட்டுருங்க, என் தலைமுடி கூட ஆடாது என்று மன்னன் படத்தில் சூடு பறக்க சூப்பர் ஸ்டார் பஞ்சு பேசி அசால்ட்டு காட்டினார். இது ஜெயலலிதாவிற்காகவே சொல்லப்பட்ட டயலாக். அண்ணாமலை, சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் ரஜினி குஷ்பு நடிப்பில் சூப்பர் ஹிட் அடித்த படம்தான் அண்ணாமலை. இந்த படத்தில் ரஜினி பணம் காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நண்பருக்காக எந்த அளவுக்கு வேணாலும் இறங்கி செய்யக்கூடிய பால்காரராக நடித்தார். ஒரு கட்டத்தில் நண்பன் ஏமாற்றும் போது ஏமாளியாக இல்லாமல் அவருக்கு மேலே உயர்ந்து நின்றார். இந்த படத்தில் இவர் பேசிய பஞ்ச் டயலாக்குக்கு பல அர்த்தம் இருக்கு. அதிலும் குறிப்பாக ரஜினியை சுரண்டி பார்த்த ஜெயலலிதாவிற்காக நான் சொல்றதையும் செய்வேன், சொல்லாததையும் செய்வேன், மலை அண்ணா மலை என பஞ்ச் பேசி மிரட்டி விட்டார். முத்து, ரஜினி மீனா காம்போவில் வெளியான முத்து படம் என்றும் சூப்பர் ஸ்டார் ரசிகர்களின் ஃபேவரட் படங்களின் லிஸ்டில் இருக்கிறது. இந்த அளவில் மட் இந்திய அளவில் மட்டுமல்ல, ஜப்பானிலும் இந்த படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதனால் சமீபத்தில் கூட இந்த படத்தை ரீ ரிலீஸ் செய்தனர். இதில் ரஜினி அரசியல் பலம் அதிகம் இருந்ததால் ஆட்டம் காட்டிய ஜெயலலிதாவிற்காகவே நான் எப்ப வருவேன், எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது, ஆனா வரவேண்டிய நேரத்தில் கரெக்டா வருவேன் என்று பஞ்ச் பேசி தெரிக்க விட்டார். இந்த படத்தில் ரஜினிக்கும் அரசியலில் வரும் ஆர்வம் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தினார். ரஜினி அரசியலில் வந்தால் உங்க நிலைமை எல்லாம் என்ன ஆகும் என்று ரசிகர்களும் இந்த டயலாக்கை வைத்து கெத்து காட்டினார்கள்.
படையப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினி இன்ஸ்டீரியல் ஹிட் கொடுத்த படையப்பா படத்தில் என் வழி தனி வழி, அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமாக கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை என்ற டயலாக்களை பேசும்போது ரஜினி அவ்வளவு ஆக்ரோஷத்தோடு பேசினார். அந்த சமயத்தில் தான் ரஜினி ஜெயலலிதா இருவருக்கும் பனிப்போரே நிலவியது. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு என்று இருக்கிறேன், என் வழியில் குறுக்க வந்தா கைமாதான் என்று ரஜினி மறைமுகமாக வார்னிங் கொடுத்தார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.